சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஐயப்பனுடைய விரத மகிமைகளை பற்றியும் பக்தர்களின் அனுபவங்களை பற்றியும் சிலவற்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாக ayyappan பஜனை செய்யும் போது இரு கைகளையும் தட்டி கொண்டு பாடுவார்கள். அதன் மூலம் சில உடல் நலன் கிடைக்கிறது. தற்போது ஆராய்ச்சி செய்து அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் இரண்டு கைகளையும் தட்டி இப்படி தட்டும்போது உடலில் உள்ள நரம்புகள் தூண்டப்படுகிறது என்று கூறுகிறார்கள். இருதயம் நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. சோர்ந்து சுருங்கி கிடக்கும் நரம்புகள் உற்சாகமூட்டப்படுகின்றன. அவை முன்பை விட உற்சாகமாக செயல்படுகிறது. எனவேதான் ayyappan பஜனை செய்பவர்கள் இரண்டு கைகளையும் தட்டி கொண்டு பாடுவார்கள். அதேபோல் வெறுங்காலில் நடக்க வேண்டும் என்று கூறுவார்கள். இப்பொழுது சில உடல் நலம் குறைபாடு உடையவர்கள் அதற்கு என கொடுக்கப்பட்ட செருப்பு அணிந்து வரலாம் என்று சொல்கிறார்கள். என்றாலும் ayyappan கோவிலுக்கு வெறுங்காலில் செல்வதுதான் நல்லது. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று கூறுவார்கள். இதுவரை ayyappan கோவிலுக்கு வெறுங்காலில் நடந்து சென்றவர்கள் கல்லு குத்தி மண்ணு குத்தி கால் கெட்டுப்போனது என்று சொன்னது கிடையாது. ayyappan மலை மந்திரமலை. ஐயப்பனுடைய அருள் முழுவதுமாக நிரம்பியிருக்கும் மலை. அந்த மலையில் வெறுங்காலுடன் நடந்து செல்வதன் மூலம், அந்த கல் காலில் குத்துவதன் மூலம் அக்குபஞ்சர் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய புள்ளிகள் தூண்டப்படுகிறது. எனவேதான் வெறுங்காலுடன் நடந்து வரச் சொல்கிறது. நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்த பல சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் விரத முறைகளும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு என்றுதான் ஏற்படுத்தப்பட்டது. அதை நாம் உணர்ந்து செயல்பட்டால் அதை மூட நம்பிக்கை என்று நாம் விளக்க மாட்டோம்.
பஜன் செய்வது, ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது வணக்கம் தெரிவிப்பது, இவை எல்லாமே நம்முடைய உடல் மன நலத்திற்காக மட்டும்தான். எளிய உணவு, அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவ உணவு என்றுதான் கூறுவார்கள். எளிமையான உணவு, அது ஜீரணத்திற்கு நல்லது. ஒரு உடலில் நாம் உண்ட உணவு ஜீரணம் ஆனாலே நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பார்கள். நம்முடைய உடல் நலத்திற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் தான் பல விரத முறைகளையும் சம்பிரதாயங்களையும் பெரியோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். அதில் கோவிலுக்கு செல்லும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில விரத முறைகளும் ஒன்று. ஐயப்பனுடைய பக்தர்கள் பல ஆன்மீக அற்புதங்களை அனுபவித்தவர்கள். அதை இல்லை என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். இறைவன் உண்டு என்பதை சபரிமலை நிரூபித்து கொண்டிருக்கிறது. தீராத துன்பத்துடன் அங்கு செல்பவர்கள் கூட தங்களுடைய துன்பங்களை நீங்கி இன்பங்களை அனுபவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட சில பக்தர்களின் கதைகளை பார்க்கலாம் இப்போது. திரு மோகன் ஜி என்பவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக சபரிமலை சென்று வருபவர். வங்கி அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது பல்கலைக்கழகங்களுக்கு மனவளைக்கலை பற்றி எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு அனுபவம், அவர் எப்பொழுதும் ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும்போது ஒரு குறிப்பிட்ட மாலையை அணிந்து செல்வது வழக்கம். ஸ்ரீ மகா பெரியவா அவருக்கு கொடுத்த துளசி மாலை, அதைத்தான் அவர் எப்பொழுதும் போட்டுக்கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் ஒரு முறை ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடும்போது அந்த மாலையை காணவில்லை. அது அவருக்கு ஒரு அபசகுனமாக தென்பட்டிருக்கிறது. மாலையை காணவில்லையே, இது இல்லாமல் நாம் எப்படி மாலை போடுவது என்று அவர் யோசனையில் இருக்கும்போது அவர் தாயார் சொல்லியிருக்கிறார், பரவாயில்லை, நீ வேறு மாலையை அணிந்து கொள் என்று கூறிவிட்டு தானே ஒரு புது துளசி மாலை வாங்கி அவர் கழுத்தில் அணிவித்திருக்கிறார். ஆனால் அது அணிவித்த மறுநாள் அவருடைய மாமனார் இறந்துவிட்டார்.
இப்பொழுது மாலையை கழற்றியாக வேண்டும். ஏனென்றால் மகன் ஸ்தானத்திலிருந்து இவர்தான் அனைத்து காரியங்களையும் செய்ய வேண்டும். எனவே இவர் தன் குருசாமியிடம் கேட்க அவர் ஆம், அதுதான் நல்லது என்று கூறி ஐயப்பனிடம் பூஜை செய்துவிட்டு மாலையை கழற்றிவிட்டார். அனைத்து காரியங்களையும் செய்துவிட்டு தீட்டு முடிந்தவுடன் வீட்டுக்கு வந்து எப்பொழுதும் போல் விபூதி பெட்டியை எடுத்து பார்க்கும்போது அதில் அந்த துளசி மாலை இருந்திருக்கிறது. எப்பொழுதும் ஐயப்பனின் விபூதி நிரம்பிய பெட்டியில்தான் துளசி மாலையை போட்டு வைப்பது வழக்கம். வருடா வருடம் மாலை போடும்போது அதிலிருந்து எடுத்து மாலையை போட்டுக்கொள்வார். இந்த முறையும் அதே போல்தான் அந்த மாலையை தேடி இருக்கிறார். அந்த விபூதி பெட்டியில் அப்பொழுது காணவில்லை. ஆனால் இன்று தன்னுடைய மாமனாருக்கான காரியங்களை எல்லாம் செய்து முடித்துவிட்டு பார்க்கும்போது அந்த பெட்டியில் அந்த மாலை இருந்தது. ayyappan இதை கழட்ட வேண்டியிருக்கும் என்றுதான் இந்த மாலையை என் கண்ணிலிருந்து ஒளித்து வைத்தான் என்று கூறுகிறார் அவர். அவர் வாழ்க்கையில் ஏராளமான துன்பங்கள், போராட்டங்கள், அவை அனைத்திலிருந்தும் என்னை மீட்டு கொண்டு வந்தது ஐயப்பன்தான் என்று கூறும் அவர் இன்று குருசாமியாக இருந்து ஒவ்வொரு வருடமும் நூறு பேர்களுக்கு மேற்பட்ட கன்னி ஐயப்பன்களை தன்னுடைய செலவில் அழைத்து கொண்டு போகிறார். இனி அடுத்து ஒரு கதையும் பார்க்கலாம். ஐயப்பனுடைய நெய் பிரசாதத்தை சாப்பிட்டவர்கள் உணவு நோ உடல் நோய் தீரும் என்று பார்த்தோம். எனக்கு தெரிந்து ஒரு அன்பர், மகாதேவன் என்று அவர் பெயர். சென்னையைச் சேர்ந்த அவர் வருடா வருடம் ayyappan கோவிலுக்கு செல்வது வழக்கம். ஒரு முறை ayyappan கோவிலுக்கு போய்விட்டு அந்த நெய்யை கொண்டு வந்து தன் வீட்டில் வைத்திருக்கிறார். எப்பொழுதுமே நெய் வந்ததும் அதை சுற்றி உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவது அவர் வழக்கம். அதை சாப்பிடுவதன் மூலம் எல்லோருடைய பிரச்சனைகளும் தீரும் என்று நம்பிக்கை. அது பொதுவாகவே உண்மை. ayyappan கோவிலிருந்து வரும் நெய்யை நமக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு சாப்பிட்டால் இருபத்தோரு நாட்களுக்குள் அந்த காரியம் நடந்துவிடும், நம்முடைய மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைத்துவிடும் என்பது அனுபவபூர்வ உண்மை. ஆனால் அந்த முறை திரு மகாதேவன் அந்த நெய்யை யாருக்கும் கொடுக்கவில்லை. இருக்கட்டும், மறுபூஜை செய்துவிட்டு எல்லோருக்கும் கொடுக்கலாம் என்று கூறிவிட்டு டாக்டரிடம் சென்று விட்டார்.
அவருக்கு சிறுநீரகத்தில் கல் மிக பெரியதாக வளர்ந்திருந்தது. ayyappan கோவிலுக்கு போகும்போது அவரால் தாங்க முடியாத வலி, கோவிலுக்கே செல்ல முடியாதோ என்ற அளவுக்கு மிக மோசமாகிவிட்டது. சிறுநீரில் இரத்தம் கலந்து வர ஆரம்பித்து விட்டது. எனவே பயந்து கொண்டு இவர் உடனடியாக டாக்டரை பார்க்க வேண்டும் என்று டாக்டரிடம் போய்விட்டார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிகிறது சிறுநீரகத்தில் கல் இருக்கிறது என்று. இவர் வேற ஏதோ நினைத்து விட்டார். உள்ளுக்குள் கேன்சராக இருக்குமோ, வேறு ஏதோ பெரிய வியாதியோ, சிறுநீர் ரத்தம் கலந்து வருகிறதே என்று பயம். இறைவனை மனது வணங்கி கும்பிட முடியவில்லை. மிகுந்த மன உளைச்சலுடன் டாக்டரிடம் சென்றபோது டாக்டர் கிட்னியில் கல் இருக்கிறது, பெரிய அளவில் இருக்கிறது, உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார். இவர் மிக சாதாரணமான குடும்பத்தைச் சேர்ந்தவர். மூத்த பெண்ணுக்கு திருமணமாகி அவள் பிரசவத்திற்காக வந்திருக்கிறார். இரண்டாவது பெண்ணுக்கு திருமணம் நிச்சயமாகியிருக்கிறது. இந்த செலவுகளுக்கு நடுவில் தன்னுடைய ஆபரேஷனுக்கும் செலவு செய்ய வேண்டுமோ என்று பயம். அதோடு டாக்டர் இன்னொரு குண்டையும் எடுத்து போட்டிருந்தார். சிறுநீரக பாதையில் சதை வளர்ந்திருக்கிறது, அதற்கு நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டும். ஆபரேஷன் செய்தால் சிறுநீர் போவதும் சிரமமாகிவிடும், அதனால்தான் உங்களுக்கு இரத்தமும் வந்திருக்கிறது என்று கூறிவிட்டார். ஆனால் டாக்டர் என்ன தெய்வமா? இவர் வீட்டுக்கு வந்தார். ஒரு நாள் முழுவதும் ஐயப்பனிடம் மனம் உருகி புலம்பினார். நான் உன்னையே நம்பிதானே வந்தேன் ayyappa, நீ என்னை காப்பாற்றுவாய் என்றுதானே நான் உன்னை நம்பி இத்தனை வருடம் இருந்தேன். இத்தனையெல்லாம் செய்த நீ எனக்கு இவ்வளோ பெரிய நோயை கொடுத்து விட்டாயே. இந்த சிஸ்ட் கேன்சராக இருக்குமா? கிட்னியில் இருக்கும் கல் கரைய வேண்டும், அதற்கு ஆபரேஷன் என்கிறார்கள். சதையை நீக்க வேண்டும் என்றால் சிறுநீரகம் போவது சிரமமாகிவிடும் என்று கூறுகிறார்கள். எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் உன்னுடைய நெய் நோயை தீர்க்கும் என்பது உண்மையானால் இன்றிலிருந்து இருபத்தி ஒரு நாள் நான் இந்த நெய்யை சாப்பிடுகிறேன். நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். ஒன்று என்னை வாழ விடு, இல்லை என்றால் உன்னிடமே என்னை அழைத்து கொண்டு விடு, இரண்டும் எனக்கு சந்தோஷம்தான் என்று கூறிவிட்டு குளித்துவிட்டு ஐயப்ப கோஷம் சொல்லிவிட்டு ஐயப்பனுடைய நெய்யை ஒரு துளி எடுத்து வாயில் போட்டுக்கொள்கிறார். இருபத்தி ஒரு நாள் இடைவிடாமல் காலையில் எழுந்ததும் குளித்துவிட்டு சரணகோஷம் சொல்ல வேண்டும், ஐயப்பனுடைய நெய். மாலையில் குளித்துவிட்டு அதேபோல் சரணகோஷம், ஐயப்பனுடைய நெய் என்று இருபத்தி ஒரு நாட்கள் செய்தார்.
செய்ய செய்ய சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய அந்த வலி குறைந்தது. ஒரு நாள் ஏதோ கட்டி கட்டியாக திப்பி திப்பியாக வந்தது என்றார். இருபத்தோரு எது வந்தாலும் இருபத்தி ஓரு நாள் கழித்து தான் நான் டாக்டரிடம் செல்வேன் என்று கூறி பிடிவாதமாக இருந்து விட்டார் திரு மகாதேவன். இருபத்தி ரெண்டாம் நாள் டாக்டரிடம் போகும்போது டாக்டர் டெஸ்ட் எடுத்துவிட்டு, சதை கரைந்திருக்கிறது, நான் கொடுத்த மாத்திரை உங்கள் சதையை கரைத்து விட்டது, கவலை இல்லை, சிறுநீரக கல்லும் கரைந்து வந்து விட்டது, இன்னும் ஒரு துளி ஜீரோ சென்டிமீட்டருக்கு வந்து விட்டது, இனி அதுவும் கரைந்துவிடும், ஆப்ரேஷன் தேவையில்லை என்று கூறிவிட்டார். டாக்டருக்கு சந்தோஷம், தான் கொடுத்த மாத்திரை வெற்றிகரமாக செயல்படுகிறது என்று. அங்கு செயல்பட்டது மாத்திரையா? இல்லை, ஐயப்பனுடைய நெய். ayyappan மேல் மகாதேவன் வைத்த நம்பிக்கை. அந்த நெய் அவருடைய நோயை தீர்த்தது. ஐயப்பனை வணங்கி அவனையே சரணம் என்று அடைபவர்களுக்கு அவன் சகலவிதமான சௌபாக்கியத்தையும் கொடுப்பான். கிருஷ்ணனிடம் பட்டாத்திரி கேட்டது போல் ஐயப்பனை வணங்குபவர்களுக்கு அவன் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம், சௌபாக்கியத்தோடு ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அமோகமாக வாழ வைப்பான். சபரிமலை வாசா சரணம் சரணம் ayyappa.